வணக்கம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதத்திற்கான பலன்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி september மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், சூரியன் கன்னிராசியில் சுக்கிரன், கேது கும்பத்தில் சனி, மீனம் ராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். september மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september 17ஆம் தேதி சூரியன் கன்னிராசிக்கு செல்கிறார். september மாதம் 19ஆம் தேதி புதன் கன்னிராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணிக்கப் போகிறார். september 19ஆம் தேதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் அமரவிருக்கிறார். இந்த september மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் என்னவென்றால் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் அமரவிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். சொந்த தொழில் பிரகாசமடையும். பயணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதன் பகவானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடம் பலம் பெற்று இருப்பதால் உங்களுடைய கூட்டுத் தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். கூட்டுத்தொழில் கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகரிக்கும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். வெகுகாலங்களாக திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் கிடைப்பதில் இருந்து வந்த தடைதாமதங்கள் தோஷங்கள் விலகி திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடியும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். வியாபாரத்துறையில் சிறப்பு பெறுவதற்கான யோகங்கள் உள்ளது. பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் ஏழாமிடத்திலிருப்பதால் பயணம் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சியும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். september மாதம் 19ஆம் தேதியிலிருந்து மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுமார் 20 நாட்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டங்களாக கருதப்படுகிறது. இந்த september மாதம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதல் தர ராஜயோகாதிபதி. செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காமிடத்திலிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்ல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. வேலை இல்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்றவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் ஏற்படும். வேலைக்காக போட்டித் தேர்வுகள் எழுதி தனியார் வேலைக்கு அரசு வேலைக்கு காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 4இல் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். செவ்வாய் பகவான் பார்க்கும்போது அந்த இடத்தின் காரகத்துவங்கள் ஜெயமாகும். என்பது மட்டுமில்லாமல் சுறுசுறுப்புடன் அதிவேகமாக விரைவில் வேலை செய்யும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த september மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சூரியன் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் ஆறிலிருக்கும்போது அமோகமான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் 6ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தின் அதிபதியான விரயாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஒரு சிலருக்கு ஏதேனும் வழக்குகளிருந்தால் அது உங்களுக்கு லாபகரமாக முடியும். சிறு சிறு இடமாற்றங்களை கொடுக்கும். இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். மத்திய மாநில அரசாங்கத்தால் உங்களுக்கு நல்லபல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். அரசாங்கத்தின் அனுகூலங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு வேலை கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த september மாதம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில் அமரவிருக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுவதால் பணப்புழக்கங்கள் சரளமாகிருக்கும். சுக்கிர பகவானுக்கு 8ஆம் இடம் வலுவான இடமென்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. 2023 ஜனவரி மாதம் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தது. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை ஏழரை சனியின் சிரசுசனி காலகட்டம் நடக்கும். சுமார் 1.5 வருடங்கள் மேலாக சிரசுசனி காலகட்டம் முடிந்து விட்டது. என்றாலும் இந்த september மாதத்தில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் சனிபகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மட்டுமே இருக்கும். இந்த september மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் குருபகவானுக்கு 3ஆம் இடம் சிறப்பு இல்லாத இடம் என்றாலும் குருபகவான் உங்களுடைய ராசியின் அதிபதி என்பதால் குருபகவானால் அதிக அளவிலான கெடுபலன்கள் இருக்காது. மேலும் குரு தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு 7, 9, 11 போன்ற இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். இது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. குரு 7ஆம் இடத்தை பலமாக பார்ப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலும் குரு ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய தந்தையார் தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஏற்படும்.
தந்தையின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற மேலும் பல பாக்கியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாக அமையும். தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். எனவே குருபகவானின் பார்வையால் இந்த september மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக அதிரடியாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இது சிறப்பு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். தனக்காரரான குரு லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த காலகட்டத்தில் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலில் புதிய முதலீடுகள் செய்தால் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் தற்போது லாபகரமாக விற்பனையாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ஆவணங்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விலை உயர்ந்த பொருள்கள், ஆபரணங்கள், சொத்து, வீடு போன்றவை வீணா போவதற்கு, காணாமல் போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே இவ்வாறான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் september மாதம் 19ஆம் தேதி வரையில் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிப்பதால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிப்பதால் சுக்கிரன் எட்டாம் அதிபதி என்பதால் சிறு சிறு வழக்குகள் வரலாம். ஒரு சிலருக்கு உடலில் காயங்கள், கட்டிகள் ஏற்படலாம். மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். முக்கியமாக உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். இது september மாதம் 19ஆம் தேதி வரையில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக மிக அவசியமாகிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் தற்போது ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது september மாதம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடந்தேறும். மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் september 19ஆம் தேதிக்கு பிறகு அவ்வாறான விஷயங்களில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த september மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் எந்த தேதியில் சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது september 6, 7, 8. இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் போது நீங்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு அடைவீர்கள். இந்த நாட்களில் தான் படபடப்பு, பதட்டம், தெளிவு இல்லாத நிலை, மனக்குழப்பங்கள் என அனைத்தும் ஏற்படும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதுமுயற்சிகளை தவிர்த்தல் நல்லது. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானத்துடனும் கவனத்துடனும் பேச வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும்.